எட்டு மணிக்கு வேலைக்கு வந்தேன். இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு ஒரு வழி வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னென்ன டாய்ஸ் எல்லாம் கிஃப்ட் கொடுத்தோம்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் எழுதிட்டு இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இன்னைக்கு நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி தான். ஏன்னா என் பொண்டாட்டி வந்து என்ன நீங்கள் வந்து மைக்லாம் வாங்கினீங்க வீடியோவே போடலை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. நீங்கள் என்கிட்ட சொன்ன நான் வந்து சும்மா பில்டப் போட்டுருந்தேன். நான் வந்து டிஜே மைக்லாம் வாங்கினேன்னா டெய்லியும் ரெகுலராக வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதை விட்டு அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டும் போட்டு மைக்கும் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக வீடியோ போடுறது இல்லை. ஏன்னா வேலை இருக்குது, அந்த டென்ஷன் டென்ஷன் சொல்லிட்டு வீடியோ போடுறது இல்லை. இருந்தாலும் சரி ரைட்டு நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னு யோசிப்பேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா மைண்ட் ஒர்க் ஆகாது, இல்லை பயங்கர சோம்பேறி ஆயிரும், இல்லை ஏதாவது வேலை பயங்கர வேலை இருக்கும், அந்த டைம் நம்ம வேலை செய்ய தோணாது. அதனாலே நிறைய வீடியோ போட முடியல. அதர்மை சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் குவைத் கிருஷ்ணா, குவைத் நாட்டிலிருந்து. பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் புதுசா பிறந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு இருபத்தி நாலும் கிடையாது, இருபத்தஞ்சும் கிடையாது, இருபத்தி ஆறும் கிடையாது. பிறக்கிற ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளுமே புது நாள் தான் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கோம். அதுவும் வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்னைக்கு நல்ல நாள் என்னைக்கு கெட்ட நாள் அப்படிங்கிறத மறந்துடணும். எல்லா நாளும் ஒரே நாள் தான், அப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கும். இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல்ல நமக்காக எனக்காக ஆதரவு பண்ற எனக்காக சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடமாவது உங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடந்து உங்க லைஃப் இன்னும் நீங்க உங்க லைஃப்ல இப்ப இருக்கிறத விட இன்னும் ஒரு ஸ்டெப் மேல முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுள் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிருக்கேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்க கம்பெனில வந்து சில டைம்ல பாத்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்லாம் வைப்பாங்க. ஈவெண்ட்னா இப்போ வந்து இப்போ நியூ இயர் ஈவெண்ட் வச்சிருக்காங்க. அந்த ஈவெண்ட்லாம் பாத்தீங்கன்னா சில டைம்ல எங்க கம்பெனில பிளே கிரவுண்ட் இருக்கு. அந்த பிளே கிரவுண்ட்ல வந்து பார்ட் டைமுக்கு ஆள் வேலைக்கு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு நானும் என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. எல்லா நாளும் இருக்காது. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஈவெண்ட் டைம்ல மட்டும் ஒரு நாள் ரெண்டு நாள் கூப்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு அந்த பிளே கிரவுண்டுக்கு நாங்க வந்து பார்ட் டைம் வேலைக்கு போறதே பாத்தீங்கன்னா அது ஒரு விளாகா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி இந்த வீடியோ எடுக்கிறேன். வீடியோ முதல்ல ஃபுல்லா பார்க்க முடியும். மறக்காம என்னோட குவைத் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம விளாக் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, வேலைக்கு ஃபைனலாக கிளம்பியாச்சு.
கம்பெனியில் எப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சிங் இருக்குது. எப்போ வேலைக்கு போனாலும் சரி பஞ்சிங் பண்ணிட்டு தான் வேலைக்கே போகணும். பஞ்சிங் பண்ணாமல் கம்பெனியில் வேலைக்கு போக முடியாது. அப்படி போனால் சம்பளம் நகி. பார்த்தீங்கல்ல, இப்படி வேலைக்கு போனாலும் பஞ்சிங் பண்ண தான் போகணும். பஞ்சிங் பண்ணாமல் வேலைக்கு போனால் சம்பளம் நகி, சம்பளமே தரமாட்டாங்க. செஞ்சதெல்லாம் வீணாக போயிடும். இங்கேருந்து நம்ம அந்த வேலைக்கு போகிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடக்கணுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நடக்கணும். அது நடந்தே போகணும். இப்படி இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா எங்கேயுமே லைட் இருக்காது. அங்கே போன பிறகு அந்த லைட் வெளிச்சமே வரும். அது இப்படி இருட்டுக்குள்ளே தான் அங்கே நடந்தே போகணும். தூரத்தில் ஒரு லைட் வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம வேலைக்கு போக போகிறோம். அந்த லைட் வெளிச்சம் தெரியுதுல இருந்தே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அங்கேருந்தே ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகணுங்க. அவ்வளோ தூரம் இடம் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இங்கே எங்கள் கம்பெனியில் ஒரு மூணு நாள் ப செப்பரேட் செப்பரேட்டாக கம்பெனிக்குள்ளேயே நிறைய பார்ட் பார்ட்டாக டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதனால் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா எப்போவுமே பிரைட்னஸாக. இது என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோர்ஸ் டிபார்ட்மெண்ட். இங்கே வந்து இந்த குதிரை எல்லாமே வளர்க்குறது, ரைடிங்கு, ஜம்பிங்கு அப்படி நிறைய இருக்குது. அப்படியே முன்னாடி நடந்து போகலாம். பார்த்தீங்கன்னா வெளியே வந்து மெயின் ரோடு ஃபுல்லாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார் நிற்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ். நேற்று நைட்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லைக் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஃபுல்லாக வண்டி, ஃபுல்லாக கார் தான். நீங்கள் வந்து இந்த வேர்ல்டில் எத்தனை பிராண்ட் ஆஃப் கார்ஸ் இருக்கோ எல்லா காரையும் இந்த ஒரே இடத்துல பார்க்க முடியும் நம்ம இங்கே வந்தால். அது இங்கே மட்டும் இல்லைங்க, அரபு கண்ட்ரீஸில் நீங்கள் எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா லைக் எல்லா டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான காருமே இருக்கும். நம்மளாம் நம்மளாம் கார் வாங்க வழியில வந்தால் வெளிநாட்டுக்கே வேலைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து அந்த எல்லா விதமான காரையும் பார்த்து ச சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஆஹா என்ன வித விதமான கார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சே மிஞ்சி போனால் ஒரு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு மூணு நாலு பிராண்டு தான் பார்த்துருப்போம் பெருசாகவே. மற்ற பிராண்ட்லாம் இருக்கும், ஆனால் நம்ம ஏதாவது சிட்டி சைட் போனால் தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. இங்கே நார்மலாக நார்மலான வீட்லேயே அவங்களுக்கு என்ன கார் வேணுமோ அந்த கார்லாம் வாங்கி வச்சுக்காங்க. ரொம்ப இருட்டாக இருக்குது சார். நம்ம மூஞ்சி வெளிச்சத்துலேயே இருட்டாக தான் தெரியும். பார்த்தா இருட்டுகளை வச்சு எப்படி வீடியோ எடுக்கிறது?
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த நம்ம வேலைக்கு போகிற இடத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. பக்கத்துலனா அந்த லைட் வெளிச்சம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. ஆனால் அங்கேருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகணும். பார்த்தீங்கன்னா இது மெயின் கேட்டு. மெயின் கேட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து மெயின் கேட் பக்கத்தில் வந்துட்டேன். மெயின் கேட்லேருந்து மறுபடியும் இன்னும் ரொம்ப தூரம் நடந்து போகணும். மெயின் கேட்லேருந்து இன்னும் ரொம்ப தூரம் நடந்து போகணும். நான் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரும்போதெல்லாம் இந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஆஹா, அப்படியே முன்னாடி பாருங்க, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார் தாங்க. ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த இடத்துனா ஃபுல்லாக கார் தான் இருக்கும். இது இங்கே மட்டும் இல்லைங்க, இன்னும் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நமக்கு வீடியோ எடுக்கிறதா நமக்கு முதல்ல முக்கியமாக இருக்குது. பற்றி இந்த பார்க்கில் வந்து முன்னாடி எப்போவுமே போலீஸ் வண்டி இருக்குங்க. எதுக்காகனா சேஃப்டி. சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்டா செல்லத்துரை, சேஃப்டி முக்கியம் அப்படி. இங்கே வந்து எப்போவுமே வந்து போலீஸ்காரர் இருக்கணும். இப்போ நான் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வாய்ஸ் கிளியராகவே இருக்காது. என்கிட்ட மைக் இருக்குது, ஆனால் மைக் பார்த்தீங்கன்னா மைக்கை எப்படி யூஸ் பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா மைக் வந்து அந்த ரிசீவர்லாம் போடணும். ரிசீவர் போட்டால் மைக்கை வந்து கையில் கையில் பிடிச்சி பேச முடியாது. மைக்கை கையில் பிடிச்சி பேச முடியாதனால நான் வந்து மைக் எடுத்து வரல. வாய்ஸ் ரொம்ப கேவலமாக இருக்கும், சர்ன்னு இறஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்படி சத்தமாக இருக்கும். இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நாய்ஸை ரெடியூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. தாறுமாறாக இருக்கா? என் ஃபோனில் எவ்வளோ தான் தெரியும். ஆக்சுவலாக ஈவெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஈவெண்ட்டுங்கிறத விட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. இந்த கல்ஃப் கண்ட்ரி இவங்களோட ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடக்குது. எல்லா கண்ட்ரியும் இல்லை, ஒரு எட்டு கண்ட்ரி கிட்டத்தட்ட அவங்க அந்த மேட்ச் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனல் மேட்ச் வந்துருச்சு. ஆனால் குவைத், நான் இருக்கிற குவைத் பார்த்தீங்கன்னா நேற்று தோத்துருச்சுங்க. நேற்றுலாம் அந்த மேட்ச் பார்க்குறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எல்இடி ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. சரியான ரஷ்ஷு. இந்த இடத்தெல்லாம் கிராஸ் பண்ணி போக முடியாது. இப்போ முன்னாடி பாருங்க, இந்த இடம் முன்னாடி பாருங்க, இந்த இடம் எவ்வளோ பிளைனாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஷ்ஷு தான். இந்த இடத்துலலாம் நடந்தே போக முடியாது. அங்கே முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் தெரியுதுல்ல, அந்த ஒரு லைட் தெரியுதுல்ல, அங்கே தாங்க இந்த குவைத்தில் நடக்கிற அந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் மேட்சுக்கு இங்கே இருந்தால் அவங்க வந்து கமெண்ட்ரி இங்கே இருந்தால் பண்ணுறாங்க. தெரியுதுல்ல, இங்கே இருந்தால் கமெண்ட்ரியாக பண்ணுறாங்க மொத்தமாகவே. அதனால பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷு. எல்இடி ஸ்க்ரீன் முன்னாடி இருக்கு பாருங்க. இந்த எல்இடி ஸ்க்ரீனில் தான் எல்லாம் மேட்ச் பார்ப்பாங்க.
இந்த எல்இடி ஸ்க்ரீனில் எல்லாருமே மேட்ச் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் எட்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு எட்டு மணிக்கு டியூட்டி. நான் வீடு இருக்கிறதுனால பத்து நிமிஷம் டைம் லேட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்லாம் மேட்ச் பார்ப்பாங்க. எல்லாமே முன்னாடி உட்காந்துருப்பாங்க. உட்காந்து நல்லா டைம் பாஸ் பண்ணுவாங்க. சொன்ன பார்த்தீங்களா, இங்கேருந்தே இப்போ நான் வந்து அந்த ஸ்க்ரீனை தாண்டி வந்தாச்சு. இன்னும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே நம்ம முன்னாடியே ரொம்ப தூரம் நடந்து போகணும். முன்னாடி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு பெரிய ஃப்ளாக் ஒன்று தெரியும். அப்படி இந்த குவைத் நாட்டோட ஃப்ளாக் பறந்துட்டு இருக்கா, அங்கே போகணுங்க, வேலைக்கு போகணும், அங்கே போகணுங்க. ஏன் இந்த பக்கம் சின்ன சின்ன நம்ம ஊரில் சந்தைன்னு சொல்லுவோம், இங்கே சந்தை சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே பேரே மாற்றிடுவாங்க. அந்த ஈவெண்ட் மாதிரி பேரே மாற்றிடுவாங்க. எல்லாம் சின்ன சின்ன கடையாக இருக்குல்ல, எல்லாம் பார்க்குறதுக்கு சின்ன சின்ன கடையாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமுமே பயங்கர காஸ்ட்லிங்க. நம்மளால் எதுவுமே வாங்க முடியாது. நம்ம ஊரெல்லாம் நம்ம எதுக்காக சந்தைக்கு போனோம்னா எல்லா பொருளும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் தான் நம்ம சந்தைக்கு போவோம்ல. இங்கே அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இங்கே சின்ன கடைக்கு போனாலும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத ப்ரைஸ் சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கடா போனோம்னு ஆயிரும். போயிட்டு எப்படி சொல்லுது சார், இதுக்கு இந்த கடைக்கு போகிறதுக்கு போகாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு முன்னாடி ஒருத்தர் நம்ம நம்ம கூட உள்ள ஒருத்தர் வேலைக்கு வந்து டியூட்டி முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கடைக்கெல்லாம் போனால் நம்ம நினைப்போம் சின்ன கடை ரேட் கா கம்மியாக இருக்கும், நம்ம ஏதாவது வாங்கலாம் சொல்லிட்டு போவோமா? அது நடக்கவே நடக்காது. பார்த்தீங்கன்னா எல்லாமே பயங்கர காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க, ரொம்ப தூரம் இருக்குது இந்த கடை. அப்படியே லாஸ்ட் ஒரு எண்டு பக்கு எண்டு எண்டு வரைக்கும் கூட கடை இருக்குது. நமக்கு இதெல்லாம் வாங்க என்னென்னா காசு வேணும். அந்த காசு இல்லாமல் தான் வெளிநாட்டு வேலைக்கே வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு சிலவங்க நல்லாவும் இருக்காங்க. நம்ம எப்படி இப்போ நம்ம கம் இப்போ நம்மளாம் வேலை பார்க்குறோம்ல, அவங்களுக்கு தெரியும் நம்ம அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற யூனிஃபார்ம் போட்டிருக்கோம்ல. சிலவங்க பார்த்தா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. இந்தாங்க சாப்பாடுங்க சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். இல்லைன்னா லேட்டாகி போனால் ஏன் லேட்டுன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பெரிய குவைத் நாட்டோட ஃப்ளாக் இருக்குல்ல, அந்த ஃப்ளாக் பக்கத்தில் வந்தாச்சுங்க. நம்ம வேலை பார்க்குற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அங்கே அந்த லைட் லைட்டாக தெரியுதா சின்ன சின்ன ப்ளூ கலர் பாக்ஸாக, அங்கே தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம்.
அங்கே வேலை பார்க்க போக முன்னாடி முதல்ல நம்ம போயிட்டு சைன் பண்ணணும். நம்ம எத்தனை மணிக்கு வேலைக்கு வந்துருக்கோம்னு சொல்லிட்டு பஞ்சிங்கும் பண்ணணும், அதுக்கப்புறம் போயிட்டு சைனும் பண்ணணும். ஏன்னா சைன் பண்ணுறது வந்து பஞ்ச் பண்ணுறது நம்ம எப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணுறங்கிறது, எப்போ நம்ம வேலைக்கு ஜாயின் ஆகிறோம், அதாவது இன் டைமு. இங்கே வந்து சைன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நாளை இங்கே போயிட்டு சைன் பண்ணணும். மறுபடியும் சைன் பண்ணிட்டு திரும்பி போகணுங்க. இங்கே ஒரு கடையில் ஒரு ஒரு கூட்டம் ஒன்று காமி தெரியுதா, ஒரு ப்ளூ கலரில் ஒரு ரெட் கலர். அது வந்து எதுக்குன்னு சொல்லி அது வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இங்கே நம்ம உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு, அதாவது பீஸுனா நல்லா சின்னதாக நம்ம இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட் ரைஸில் அதே நல்லா பெ லென்த்தாக போடுவாங்க, நல்லா பெருசாக இருக்கும். போட்டு அதுக்கு மேலே நல்லா டேஸ்டியாக சாஸ் போட்டு கொடுப்பாங்க. அது வாங்குறதுக்கு கூட்டத்தை பார்த்தீங்கல்ல. இங்கே வந்து சாப்பாடுனா எந்த ஒரு ஹோட்டல் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கியூ இருக்கும், அது கன்ஃபார்மு. முன்ன நான் லாஸ்ட் வருஷம் இதை கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், குழந்தைங்களுக்கு பலூன் வாங்குறது. என் ஒய்ஃப் என் என் பொண்ணு இங்கேருந்து பலூன் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து நம்ம சைன் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. சைன் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. சைன் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து சைன் போடுற ரூம். சைன் போடுற ரூமுக்கு வந்து விட்டு சைனை போடுவோம். ஆ brother, happy new year two thousand twenty five. Okay okay brother, see you. சைனை போட்டாச்சு, சைனை போட்டு வந்தாச்சு. அப்புறம் சார் நமக்கு காலையில் ஒரு பையன் ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிருந்தான், எது கட்டான்னு தெரியல, நான் கேட்டு வரோம். நான் ரெண்டு வாட்டி ஃபோன் அடித்தான், நானும் திரும்பி ஃபோன் அடித்தான், ஃபோன் எடுக்கல. ஆ Mohammed, advance happy sorry happy new year man.
Oh, my dear. Yeah, same to you.
I I call him two times
Yeah, but this time I get some busy. Uh, about this cup, this one will come or no? This one?
the for the popcorn sweet corn cup.
Yeah, sweet corn. Yeah.
No man, still
Because I are there tomorrow. I need to take this one, the one you have.
because of already inform Mister Magesh, because I am tell because I am new new person.
Yeah. Yeah, I know it's one for this Ryan.
That person no response. That's why I informed to Mister Magesh.
Yeah, yeah.
He's told okay Krishna, just I talk him, just I confirm.
This guy also come in, the Ryan also already come.
He go already.
No, no, no.
Go in.
Vacation now.
Ryan is maybe like uh, coming for uh, January seventeen or eighteen.
January, yeah, yeah. It's khalas.
Alas, like uh, another two two weeks.
Mm.
It's done. That's why I call him again. Uh, when you called that time, I was sleeping.
Yeah, because I have little bit the same. Because I don't have the old one is finished.
Ah, the old one is finished.
Nothing. O- Only the one you have.
Nothing more.
So tomorrow you need to take this one. That's the one.
Okay, tomorrow once again I will inform to Mister Magesh.
Yeah.
Okay.
I so tomorrow I will take one carton.
Temporary. Until, Uh, until this one change.
Temporary, okay. Okay, then maybe little bit uh, I I will push.
Because this one little bit, yeah. Yeah, yeah. Yeah, you need to push, yes, yes. You want something?
Okay, okay ma'am. No.
Coffee, coffee.
Okay, will give some coffee.
You want hot chocolate?
Whatever you will give, I am eating because of today new year. <laughs> பார்த்தீங்கன்னா இது வந்து என் கம்பெனியில் இருக்கிற சின்ன ஒரு கிச்சன் கிச்சன் மாதிரி.
One water
சில டைம் நமக்கு எதாவது கொடுப்பாங்க, நம்ம வாங்கி எதாவது கொடுப்பாங்க, நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
Too much.
அதாவது அதுக்காக கொடுப்பாங்கிறா எப்போ வந்து கேட்க முடியாது. சில டைமில் ஏதாவது காலியாக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா, ஏன்னா அது வேஸ்ட்டாக போகும் வச்சுருந்தா, அந்த டைமில் நமக்கு சாப்பிட கொடுப்பாங்க. நம்ம அப்படியே ஹாப்பியாக சாப்பிட வாங்கிக்கலாம். இப்போ கூட நமக்கு வந்து நேற்று அவன் எனக்கு தெரிஞ்ச இப்போ அந்த பையன் வந்து அவன் வீட்டில் வந்து சாக்லேட் வந்திருக்கான் சாப்பிட்றதுக்கு. அந்த சாக்லேட் நம்ம கொஞ்சம் கொடுக்குறான், நம்மளும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப ஒரு இதுவாக எடுக்கலாம்னு ட்ரை பண்ண நமக்கு அது வர மாட்டேங்குது.
Okay, man.
Okay மாமா, thank you so much man. Okay, see you. Okay, பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு கப் காஃபி கிடச்சிருக்கு. இந்த காஃபி அப்படியே குடிச்சிட்டு சரியான டேஸ்ட்டுங்க. அடி பொடி காஃபி எப்படி இருக்கலாம் தெரியல, ஆனால் செம்ம டேஸ்ட். ஆ நமஸ்காரம். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? என்ன ராமநாட்ட? Sir right, okay. பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம ஆளுகள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே முன்னாடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளே கிரவுண்டு. இதெல்லாம் ஃபுல்லாக இங்கே வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுற ப்ளே கிரவுண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த பெரிய மான்ஸ்ட்ரம்னு ஒன்று இருக்குது. இது வந்து மான்ஸ்ட்ரம்மு. மான்ஸ்ட்ரம்னா என்ன இங்கிலீஷில் நான் தமிழில் அவங்க மறந்துருச்சா, டக்குன்னு வர மாட்டேங்குது, தெரியாதுன்னு கூட வச்சுக்க வச்சுக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வந்து ஜம்பிங், அதாவது இந்த உள்ள ஃபுல்லாக காற்றுருக்கும், குழந்தைங்க துள்ளி துள்ளி விளையாடுவாங்க. அதுதான் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே இருந்தாலும் ஒரு பெரிய ஃப்ளாக் பார்த்தோம்ல, அந்த பெரிய ஃப்ளாகு நம்ம நம்ம மூஞ்சிக்கே வந்துடும். உண்மையில பார்த்தீங்கன்னா இந்த காஃபி இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நல்லா பயங்கர டேஸ்ட்டு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு கிட்ட பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே போய் வீடியோ எடுத்தால் நம்மளை ஃபயர் பண்ணி விட்ருவாங்க, யார் எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் இருந்தாலும் தெரியாமல் வீடியோ எடுப்போம் இன்னைக்கு. தெரியாமல் எதுக்கு வீடியோ எடுக்கிறோம்? சில டைமில் ஏதாவது வீடியோ எடுத்தால் தான் சொல்லுவாங்க. சில டைமில் இங்கே இருக்கவங்களே போட்டு விட்ருவானுங்க, சார் வீடியோ எடுக்கிறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் எடுக்கிற, எதுக்கு எடுக்கிற, உனக்கு வேலை இல்லையா அப்படிலாம் கேட்பாங்க.
அதனால் நம்ம வந்து ரொம்ப சேஃபாக இருக்கிறது நல்லது சொல்லிட்டு தான் நான் வந்து நிறைய டைமில் வீடியோ எடுக்கிறது இல்லை. இதனால் இன்றைக்கி வந்து சரி ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி சும்மா வீடியோ எடுக்கிறேன். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோட கடைசியில் சொல்கிறேன் எதுக்காக இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஆமாம் சாரி ஓரி மேன். ஆமாம் சார் ஜாசிம் சலாம்.
مدير هذا.
لا أنا ما في أنا ما في مدير مستر جاسم. شو مستر جاسم أنت مدير.
لا مو مدير.
لا لا لا. Thank you so much. Happy New Year.
ليش فيه؟ هذا happy new year.
هذا happy new year different. I'm sorry. I forgot man your paper.
Very good man.
Thank you so much.
Very good. I know you forget.
என்ன பார்த்தீங்கன்னா இந்த டீயை குடிக்கிறது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். இப்போ நான் வேலைக்கு போகிற டைம் வந்துருச்சு. நம்ம அந்த இந்த வீடியோ வந்து ஆ கையில் வந்துருச்சு. ஓகே சாரி, இனிமேல் அந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது. நம்ம அடுத்த வேலை முடிஞ்சு போகும்போது வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே,
இதுதாங்க நான் வந்து வேலை பார்க்குற கேம் செக்ஷன். பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது கேம் இருக்குது. எந்த கேம்லாம் நம்மளை மாற்றி மாற்றி போடுவாங்க. எந்த கேமில் போடுறாங்களோ அந்த கேம்லலாம் போய் நம்ம நின்றுட்டு விளையாட வரவங்களுக்கு நம்ம கேமை எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டியூட்டி முடிஞ்சு ரூமுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து பன்னெண்டு மணி. என்னமோ இப்போ அங்கேருந்து நடந்து ரூமுக்கு போய் அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தூங்குறதுக்கு படுக்கிறதுக்கு நைட்டு ஒரு மணி ஒன்றரை ரெண்டு மணி கூட ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஆறு மணிக்கு எந்திரிச்சாதான் ஆறரை ஒரு ஆறரைக்கு எந்திரிச்சா மறுபடியும் ஏழு மணி ஏழரைக்கு மறுபடியும் ரெடி ஆகிட்டு மறுபடியும் டியூட்டி போகணும். என்னடா வெளிநாட்டு வாழ்க்கை. ஒரு நாள் இன்றைக்கி வந்து நியூ இயர். இந்த நியூ இயர் நாள் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா வெளிநாட்டில். நீங்கள் நோய் நியூ இயருங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியாது. ஏன்னா நமக்கும் யாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்ல மாட்டாங்க, நம்மளும் யாருக்கும் சொல்ல மாட்டோம். நம்ம சொன்னாலும் யாரும் இங்கே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து இப்போ நிறைய பேரை பார்த்தேன் கம்பெனியில். நமக்கு தெரிஞ்சவங்க இந்தியாக்காரங்க யாராக இருந்தால் சொல்லுவாங்க ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுவாங்க. மற்றபடி நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஒருத்தர் கூட ஒரு ஹாப்பி நியூ இயர்னு ஒருத்தர் கூட சொல்லலை. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. ஓகேங்க, மறுபடியும் அடுத்தல வேறு ஏதாவது ஒரு புது வீடியோ வந்து மறுபடியும் ஏதாவது ஒரு புது வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Okay, bye bye, see you, happy good night.